உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து கேரளாவில் ரொம்ப பாப்புலரான கேரளா உள்ளி வடை. அந்த உள்ளி வடை ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப ரொம்ப நல்லா சுவையானது, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான ஒரு வடை. இந்த கேரளா உள்ளி வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. உள்ளி வடை செய்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து நானூறு கிராம் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். மைதா மாவு ரெண்டு ஸ்பூனு, இந்த மாதிரி ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூனு கடலை மாவு, அரை ஸ்பூனு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா நைஸாக வெட்டி வச்சுங்க. சின்ன இஞ்சி துண்டு பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். கால் டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த வெங்காயத்தெல்லாம் ஒன்றா கொட்டிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூனு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அரை ஸ்பூனு காஷ்மீர் மிளகாய் தூள் இதில் போட்டுக்கணும். அதையும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த மைதா மாவு, கடல மாவு ரெண்டுத்தையும் அதில் ஒன்றா கொட்டி நல்லா கலந்து பிசையணும். நல்லா அதை நல்லா பிசைஞ்சாதான் இந்த மாவு எல்லாம் ஒன்றா ஒட்டும்.
இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். அதில் இந்த சோம்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் அதில் போட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடணும். இந்த மாதிரி தட்டி அப்படியே எண்ணெய் சூடான பிறகு போட வேண்டியதுதான். இந்த காட்டும். இது ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு வடை. ஆனியன்லாம் இருக்கிறனால அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்படியே வடையை பரட்டி பரட்டி போட வேண்டியதுதான். மிதமான தீயில் அப்படியே ஒவ்வொரு வடையாக பிரட்டி போட வேண்டியதுதான். வடை ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். அப்படியே சின்ன சின்னதாக நைஸ் நைஸாக போட்டால் இன்னும் நல்லா வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான உள்ளி வடை.
உள்ளி வடைக்கு ஒரு சின்ன சட்னி ஒன்று நம்ம செஞ்சுருவோம். கடலைப்பருப்பு தேங்காய் சட்னி. கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு மூணு பட்டை மிளகா, மிளகா நல்லா பொரிஞ்சிட்டு அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, இதையும் நல்லா வதக்கிறோம். ஒரு தக்காளி, இதையும் இதில் நல்லா வதக்கிக்கணும். அடுத்தது தேங்காய் ஒரு பொடி, அதையும் அதில் நல்லா வதக்கிக்கணும். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்க வேண்டியதுதான். தேவையான அளவுக்கு உப்பை போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துகிட்டு இப்போ நம்ம அதை மிக்சியில் விட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். இந்த உள்ளி வடையை நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். இந்த சட்னியை இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சி வச்சுருக்கேன். இதை வச்சுக்கிட்டு அந்த வடையை நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா இதுமாரி வச்சு ம் இந்த வெங்காயத்தோட இந்த பொரிஞ்ச வெங்காயத்தோட அந்த வாசனை, அந்த கடலப்பருப்பு சட்னியோட வாசனை, டேஸ்ட்டுன்னு ஆ உண்மையாக ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்குது. அடிச்சு தூள் பண்ணுது. தென் வெங்காயம் வாயில் விளையாடுது. ம் மொறு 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 மொறுன்னு ம் இந்த டேஸ்டான வடையை நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது.
இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் என்னோடய ஒவ்வொரு சமையலையும் புதுசு புதுசாக எனக்கு போடுறதுக்கு தோணும். உங்களுடைய ஆதரவு தான் என்னுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு பெருந்துணையாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.